அமெரிக்காவுக்கு மிரட்டல் எடுபடல. ப்ளீஸ் ப்ளீஸ் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்காதீங்க. இப்படி அமெரிக்க அதிபர் ட்ரம்போட ஆலோசகர் ஒருத்தர் இந்தியா கிட்ட கெஞ்சுற நிலைமை ஏன் வந்துச்சு தெரியுமா? நம்ம நாட்டு மேல டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப நாளா வரி போட்டுக்கிட்டே இருக்கிறார். 25% வரி, 25% வரின்னு மொத்தம் 50% வரி விதிக்க போறதா சொல்லியிருக்கார். இதுக்கு காரணம் நாம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது தான். உக்ரைன் போர்ல ரஷ்யாவுக்கு நீங்க தான் ஃபியூல், எரிபொருள் ஊத்துறீங்கன்னு கடுமையா விமர்சிச்சிருக்கார். ஆனால் அத்தனை மிரட்டலுக்கும் இந்தியா பயப்படல. தொடர்ந்து ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கிக்கிட்டே இருக்கு. அமெரிக்காவுக்கு இந்தியா பொருட்கள் ஏற்றுமதி செஞ்சு சம்பாதிக்கிற பணத்தை வச்சு ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கி லாபம் பாக்குது. இது சீனாவோட செயல் மாதிரி இருக்குன்னு சொல்லி, உண்மையிலேயே எனக்கு இந்தியாவை பிடிக்கும், மோடி ஒரு நல்ல தலைவர், அதனால தயவு செஞ்சு ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்துங்க அந்த பீட்டர் நவரோ கெஞ்சி இருக்கார். அமெரிக்கா மிரட்டி பார்த்தும் எதுவும் எடுபடாததால கடைசியா கெஞ்சுற நிலைமைக்கு வந்திருக்காங்க. உலக நாடுகள் எல்லாரும் நம்மள திரும்பி பார்க்கிற அளவுக்கு நாம எதுக்கும் பயப்படாம நிமிர்ந்து நிக்கிறோம். ஆனா இந்த விவகாரத்துல இந்தியா ரஷ்யா பக்கமா நிக்கிறது சரியா தவறா?